சொல்லுங்க சொல்லுங்க.
சும்மா வாங்க.
ஏய் சொல்லு சொல்லு.
ஏன் வேணாம்?
வேண்டாம், வேண்டாம்.
ஏன் வேணாம்?
அணு உலை இருக்கிற அணு உலை இருக்கிறனால நாங்களும் வாழ முடியாது.
ஹலோ.
இன்னும் எங்களுக்கு அடுத்தால வர்ற சங்கதி அவ்வளோ பேர் செத்து காலு கை ஒன்றும் இல்லாமல் ஊனமுற்ற பிள்ளைகள வந்துட்டார். அதோட அந்த அணு உலை இல்லாமல் நாங்கள் வாழ்றதுக்கு எங்களுக்கு ஒரு வாழ்க்கை வேணும். எத்தனை நாளைக்கு நாங்கள் இந்த போ இந்த அணு உலை மூணு மூணு நாங்கள் போராடுவோம். இந்த கடலுக்கு போகாம நாங்கள் இருந்து போராடுவோம். இந்த கடலுக்கு போய் தான் நாங்கள் சம்பாதிக்கணும் இல்லை. நாங்கள் எப்போ வேணாலும் இந்த கடலுக்குள்ளே போய் போயிட்டு வரலாம். இது யாரும் யாருக்குள்ள சொந்த கடலும் இல்லை, எங்களுக்குள்ள சொந்த கடல் தான். யாரும் கெட்டவும் இல்லை, ஒரு தண்ணியும் ஊற்றவும் இல்லை. அது அதுல இருந்துச்சு. நாங்கள் இப்போ அந்த மீனவர்களாக இருக்கோம். அதனால அது எங்களுக்கே சொந்தம், யாரும் வர முடியாது.
இருங்க இருங்க இருங்க
நாங்கள் எங்களுக்கு அணு உலை வேண்டாம், அந்த ஒரே கோரிக்கை தான். அந்த அணு உலை மூடுனா நாங்கள் உடனே அந்த போராட்டத்தை கைவிடுறதுக்கு தயாராக இருக்கோம். மூ உடனே அந்த அணு உலையை மூடுங்க. இந்த அணு உலை எங்களுக்கு வே- வேண்டவே வேண்டாம்.
ஆ, அப்துல் கலாம் வேணும்னு சொல்றாரு.
அவருக்கு வாழ வேண்டாம், அவருக்கு வேணும்னு சொன்னா இங்க வந்து இருக்கிறவங்க இந்த இங்க வேணா நாங்க வீடுனாலும் எடுத்து கொடுக்குறோம், எடுத்து கொடுங்க. அந்த வீட்டை நாங்க வேணாலும் எடுத்து கொடுக்குறோம். இந்த மாணவர்கள் கூட அவருக்கு இந்த பாதுகாப்பு கொடுக்குறதுக்கு தயாரா இருக்கு. இங்க இருக்க சொல்லுங்க. அந்த மன்மோகன் சிங்கையும் இருக்க சொல்லுங்க, குடும்பத்தோட வந்து இருக்க சொல்லுங்க. நாங்க இடம் கொடுக்குறோம். அந்த வசதி எல்லாத்தையும் நாங்க உடனே கொடுத்துடுறோம். நாங்க தர்றோம் தான் சொல்றோம். வேணா அவர் வந்து இருக்க சொல்லுங்க. அணுவுல வேணும்னு சொல்ற ஆளுக்கு அவ்வளவு பேரும் இங்க வந்து இருக்க சொல்லுங்க. அதே மாதிரி இந்த நாராயணசாமி அவங்களையும் வந்து இருக்க சொல்லுங்க.
இது கரண்ட் வரும்னு சொல்றாங்களேப்பா. கரண்ட்
கரண்ட் இருந்தா அவங்க தந்துதான் நாங்க இருக்கணும்னு வேற இல்லை. நாங்க எ- எங்க இருந்தனாலும் கரண்ட் எடுக்கலாம், காற்றாலையில இருந்தனாலும் கரண்ட் எடுக்கலாம். இவங்க தந்தாதான் எங்களுக்கு கரண்ட்னு இல்லை. முந்தில நாங்க கரண்ட்ல இருந்தோம், லாம்பெல்லாம் வச்சிருக்கேன். அதே மாதிரி இப்பவும் இருக்கு.
நீ எது வரைக்கும் போராடுவீங்க நீங்க?
நாங்க இந்த அணுவுல மூடு முட்டு போராடுவோம்.
எல்லாரும் சாப்பிட்டு எல்லாரும் நீட்டா சாப்பிட்டா போதும்.